இன்று காலை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க சிறிகோத்தவில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெறவிருந்த ஊடக சந்திப்பில் பங்கேற்பதற்கு தயாராக இருந்த சந்தர்ப்பத்தில் அங்கு வருகை தந்த பாலித ரங்கே பண்டார அவர் தொடர்பில் தெரிவிக்கப்படும் கருத்துக்களுக்கு பதிலளித்தார். இதனையடுத்து அவர் ஊடக சந்திப்பில் பங்கேற்றார்.
පක්ෂයේ නායක
பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நான் உத்தியோகபூர்வமாக விலகவில்லை. அதேபோன்று கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து என்னை நீக்கியுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவும் இல்லை. பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து என்னை நீக்கியுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்காகவும் நிதிக்கு நான் அடிபணிந்துள்ளதாகவும் ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளன. எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள சகல குற்றச்சாட்டுகளையும் அடுத்த வாரத்திற்குள் முன்வைத்து அவற்றை நிறைவு செய்வேன் என்பதை அறிவிக்கின்றேன். எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு விரைவில் நானும் பதிலளிப்பதற்கு தயாராகியுள்ளமையே அதற்கான காரணமாகும். நானும் எனது குடும்பத்தின் உறுப்பினர்களும் தொடர்ச்சியாக அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் என்பதை நினைவுபடுத்துவதுடன் பழிவாங்கலையும் எனக்கு எதிரான மிலேச்ச செயற்பாடுகளை நிறுத்துமாறும் பொறுப்பு வாய்ந்த தரப்பினரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நான் விலகினாலும் என்னை விலக்கினாலும் நான் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளன் என்பதை கூறுகின்றேன். சகலருக்கும் வெற்றி கிட்டட்டும்.
බොහොම ස්තුතියි. එහෙනම් අපි වෙන දවසක හම්බෙමු.
අපි හම්බෙන්නේ සිරිකොත ඇතුලේමද?
ඔව්.
ஆம், நான் ஐக்கிய தேசிய கட்சிக்காரன்.
U N P කාරයෙක්.
ඔයා වෙන කොහෙවත් යන්නේ නෑනේ.
ගෙදර යනවා දැන්.
வீட்டுக்கு செல்கின்றேன். இதனையடுத்து அந்த இடத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க வருகை தந்தார்.
දැන් මේ සිරිකොත ඇතුලේත් නිකන් උණුසුම් තත්ත්වයක්, ගිනි අරන් වගේ ස්වරූපයක් තියෙනවා. දැන් මහලේකම්වරයා ඉවත් කළා කියලා වාර්තා වෙනවා. එතුමාත් ආందోලනාත්මක ප්‍රකාශ කළා දැන් ටික වෙලාවකට කලින්. මොකක්ද ඇත්තටම වෙලා තියෙන්නේ?
ඉතින් එහෙනම් මොකද්ද කෙහෙල් කැන්ට ගනින් වැට පැනලා මන් දන්නෙත් නෑ. එහෙම දෙයක් නෑ.
எனக்கு தெரியாது, அவரே பொதுச் செயலாளர், அவரே அனைத்தையும் அறிவார், அவர் அல்லவா பொதுச் செயலாளர்.
යනවා කියලා සමහර.